என் தொடர்வண்டி.
என் தொடர்வண்டி.
இது எங்கள் தொடர்வண்டி.
இது எங்கள் தொடர்வண்டி.
தொடர்வண்டியில் சேர்ந்துக்கோ.
தொடர்வண்டியில் சேர்ந்துக்கோ.
மகிழ்வாய் நீனும் ஓடிக்கோ.
மகிழ்வாய் நீயும் ஓடிக்கோ.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
வந்து சேர்ந்திடு எண் 10.
வந்து சேர்ந்திடு எண் 10.
தடக் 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 வந்து சேர்ந்திடு 11.
தடக் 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 சேர்ந்திடு 11.
படக் படக் வந்து சேர்ந்திடும் 12.
படக் படக் வந்து சேர்ந்திடு 12.
டும் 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 வந்தும் சேர்ந்திடு 13.
டும் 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 வந்து சேர்ந்திடு 13.
குக் குக் கு வந்து சேர்ந்திடு 14.
குக் குக் கு வந்து சேர்ந்திடு 14.
தடக் தடக் வந்து சேர்ந்திடு 16.
தடக் தடக் வந்து சேர்ந்திடு 16.
படக் படக் 16. படக் படக் வந்து சேர்ந்திடும் 17.
படக் படக் வந்து சேர்ந்திடும் 17.
டும் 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 வந்து சேர்ந்திடும் 18.
டும் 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 வந்து சேர்ந்திடும் 18.
குக் குக் குக்
குக் குக்
வந்து சேர்ந்திடு 19.
வந்து சேர்ந்திடு 19.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு வந்து சேர்ந்திடு 20.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு வந்து சேர்ந்திடு 20.
தொடர்வண்டியில் சேர்ந்துக்கோ.
தொடர்வண்டியில் சேர்ந்துக்கோ.
மகிழ்வாய் நீனும் ஓடிக்கோ.
மகிழ்வாய் நீயும்.